ம், அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே வந்துட்டு வந்து நம்ம வந்துட்டு நம்முடைய பழைய பதிவுகளில் வந்து பிருத்திவி முத்ரா, அதாவது வந்து மண் பூதத்துக்கு உண்டான முத்திரை வந்து முடி வளர்ச்சிக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணும் அப்படின்றத பற்றி வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். இது வந்துட்டுங்க பிராணமுத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த பிராணமுத்திரையை வந்துட்டு வந்து என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா பல பலன்கள் இருந்தாலும் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஹேர் கேர் பற்றி மட்டும்தான். அதாவது ரெண்டு கையிலையும் வந்துட்டு இந்த முத்திரையை வந்துட்டு வச்சுக்கணும். காலையில் இருபது நிமிஷம், சாயந்தரம் இருபது நிமிஷம் வச்சுக்கணும். அதே போல் ஒரு வாரம் பத்து நாள் செஞ்சுட்டு ஸ்டாப் பண்ணிடக்கூடாது நம்ம. இது வந்துட்டு தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு டு மூணு மாதம் பண்ணுனா தான் இதனுடைய முழு பலன்களை வந்துட்டுங்க நம்ம அனுபவிக்க முடியும். உங்களுக்கு இந்த ஒரு முத்திரையினால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பலமிழந்து இருக்கக்கூடிய வேர்க்கால்களை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து முடியை நல்ல திக்னஸாக வந்துட்டுங்க வளர வைக்கும். இதுக்குண்டான ரீசன் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸ்கேல்பில் வந்து பிளட் சர்க்குலேஷனை வந்து அதிகப்படுத்தும். ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு உங்களுக்கு வந்து மேஜர் ரீசன். இந்த முத்திரையை வந்து ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்ற பட்சத்தில் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வந்துட்டுங்க ரிப்ளை கொடுக்குறேன். மிக்க நன்றி.